நாற்பது ஆண்டு கால பொதுவாழ்வு ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது ஒவ்வொரு நாளும் களத்துல சமர் செய்ய வேண்டியதாக இருக்கும் அவ்வாறாக இந்த நாற்பது வருஷங்கிறது களம் எப்படியாக இருந்தது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை திரு வேல்முருகன் அவர்கள் நமக்காக பகிர்ந்து கேக்கிறாரு களத்தில் வேல்முருகன் என்ற நாற்பது ஆண்டு கால நிகழ்வு குறித்து ஒரு கலந்துரையாடல் கலந்து கொள்வதற்கான அனுமதியும் அதற்கான ஒப்புதலும் தேவை என்று காத்திருந்து இரவு முடிவாகி காலையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம் அவர் நமது கூட்டணி கட்சியின் முன்னணி தலைவர் முதல் வரிசை சட்டமன்ற தலைவர் யாரை அண்ணாந்து பார்த்த ஒரு அதிசயமாக பெருமிக்கத்தக்க மனிதராக இருந்தாரோ அவரையே அதே தொகுதி நின்று வின்று காட்டிய சாதனையெல்லாம் அரசியலில் முதல் மனிதனும் வேல்முருகன் இறுதி மனிதனும் மாவட்டம் முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது என்று சொன்னால் அது நான் வைத்த அந்த கோரிக்கையில் தலைவர் கலைஞர் அவர்கள் எடுத்த அந்த முடிவு ஒரே ஒரு எம்எல்ஏ ஒரு கட்சி இவர் சொல்ற கருத்துக்களை நாம் ஏற்கனமா இவர் சொல்ற சட்டங்களை இயற்றணுமா இவர் சொல்ற திட்டங்களை நாம் கொண்டு வரணுமா அப்படின்ற பாகுபாடு தலைவர் கலைஞரிடத்திலும் இல்லை அன்பு தளபதி ஸ்டாலின் அவரிடத்திலும் இல்லை இன்றைக்கு நினைத்தே நாளைக்கு ஆட்சி என்பதும் தமிழகத்தில் முன் வரலாறு அல்ல முயற்சி எடுக்கலாம் நான் இல்லை என்று சொல்லவில்லை அதற்காக பாண்டிச்சேரியில் போய் ஆட்சி அமைப்பது என்பது சார் எம்ஜிஆர் முதல்ல அங்கே ஆட்சிய படிச்சார் சொல்றாரு இரவு நேரத்தில் உறங்குகிற பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் வண்ண வண்ண கனவுகள் அதிகம் வரும் ஆனால் காலையில் எழுந்து பிளாட்ஃபார்ம்ல கால் வைக்கிறோம் பாருங்க எத்தனை பேர் நமக்கு அணக்கம் வைக்கலாம் எத்தனை பேர் முறைக்கலாம் எத்தனை பேர் சிரிக்கிறான்னு காலையில் பிளாட்ஃபார்ம்ல கால் வைக்கும்போது தான் பெருமையான கல நடவடிக்கை தெரியும் அதான் கல அரசியல் அதுதான் கல அரசியல் எனவே வண்ண கனவுகளோடு விஜய் விரும்புகிறார் நாடு நன்கு அறிக்கை என்னை பொறுத்த வரையில் விஜய் தொடங்கப்பட்டிருக்கிற இந்த அரசியல் கட்சியே பின்பலமாக இருந்து தொடங்குவதற்கு எல்லா விதத்திலும் உதவி செய்து உறுதுணையாக இருந்து இந்த கட்சியை வழிநடத்துவதே பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்களும் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன் இந்திய நாட்டின் பிரதமரும் இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சரும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் போன்ற மாநில அமைச்சர்களுக்கு கிடைக்கப்படுகின்ற அத்தனை சலுகைகளையும் சிறப்பு அனுமதிகளையும் இந்திய நாடு முழுக்க இருக்கிற விமான நிலையங்களில் திரு விஜய் அவர்களுக்கு வழங்கப்பட்டது எந்த அடிப்படையில் திரு செங்கோட்டையன் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பறந்தோடி இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர்களையும் உள்துறை அமைச்சர்களையும் முக்கிய தலைவர்களையும் சந்தித்து விட்டு இங்கு வந்து பிறகு சில பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்திய பிறகு அவர் திரு விஜய் கட்சியில் தன்னை ஐக்கியமாக்கிக் கொள்கிறார் ஐம்பது ஆண்டு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் யாரால் அவர் இயக்கப்படுகிறார் என்பது அனைத்தும் தேர்தல் ஆணையத்திலிருந்து உள்துறை அமைச்சகத்திலிருந்து இந்த நாட்டுடைய நாடாளுமன்ற குழுக்கள் வந்து செந்தலிருந்து பட்டவர்த்தனமாக தெரிகிறது திரை விஜய் அவர்கள் இந்த நாட்டில் இந்த அரசியல் கட்சியை தொடங்குவதில் இந்திய ஆதிக்க வர்க்கத்தின் எல்லா விதமான கைகளும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் இங்கிருக்கிற மிகப்பெரிய கார்பரேட் பன்னாட்டு பெரும் முதலாளிகளும் அவர்களுக்கும் பின்னால் இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை நாம் தமிழர் கட்சியில் இணைந்து செயலாற்றி வந்தவங்க காளியம்மாள் இப்ப அவங்க வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வர்றதா செய்திகள் அடிபடுது அப்படியா நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களையும் சரி அல்லது நாம் தமிழர் கட்சியிலிருந்து கருத்து முரண்பாடுகளால் வெளியேறியவர்களையும் சரி கட்டாயம் என் கட்சிக்கு வாருங்கள் என்று எந்தவித நிர்பந்தத்தையும் நான் தருவதில்லை ஒருவேளை நான் தாங்கி பிடிக்கிற நான் தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட காளியம்மாள் அப்படிப்பட்ட பல்வேறு தளபதிகள் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கிலே நூற்று கணக்கிலே என்னோடு இணைந்திருக்கிறார்கள் ஆக அந்த வகையில் அன்பு சகோதரி காளியம்மாள் அவர்கள் அவர் எடுக்க வேண்டிய முடிவு அவர் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவை எடுப்பார் அண்ணனோட பல உருட்டுகளை கேட்டிருக்கோம் கேட்டுக்கிட்டே இருக்கோம் மான் கறி ஏகே ஃபார்ட்டி செவன்ல இருந்து இப்போ பாரதிக்காக தான் ஆர் எஸ் எஸ் மேடலே ஏறின வரைக்கும் பல உருட்டுகளை கேட்டுட்டு இருக்கோம் இந்த கதைகள் குறித்த உங்களோட கருத்து என்ன சார் ரொம்ப தகுந்தாத ஒரு கதை ரொம்ப தகுந்தாத ஒரு கதை அப்ப அவர் சொன்ன எல்லா கதையும் நீங்க நம்புறீங்களா நம்புறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க சார் நேரம் முருகர் இருக்காரு முருகருக்கு நேரம் அழகு குத்துறோம் காவடி எடுக்கிறோம் எங்களுடைய கடவுள் ராமர் ராமருக்கு வேணா நாங்க செய்யணும் தவிர முருகனுக்கு நாங்க செய்ய மாட்டோம் ஒரு தரமும் பண்ண மாட்டோம் அங்கதான் நம்ம ராமர் முத முத வந்து உட்கார்ந்தாரு வா அங்கதான் வா ஏப்பா முருகா வேலா அப்பா முருகா வேல் முருகன் ஐயா நீங்களே எனக்கு என்னன்னு ஒண்ணு சொல்லிடுங்க ஐயா இதுக்கு மேல என்ன சமாளிக்க முடியல வார்த்தைங்களா தமிழகம் தனித்து நிற்கிறது அந்த தனித்தன்மையோடு இயங்குகிற தமிழ்நாட்டை ஒரு மதத்தின் பெயரால் மக்களிடத்தில் பிளவுகளை ஏற்படுத்தி பெரும்பான்மை இந்துக்கள் என்கிற பெயரில் இருக்கிற தமிழர்களை தனக்கான வாக்காளர்களாக மாற்றுவதற்கு ஒரு திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்ற ஒரு சூழல் அல்லது ஒரு கலவரத்தை உருவாக்கி அதன் ஊடாக பெரும்பான்மை இந்துக்கள் என்கிறவர்களை அணி ஒரு முயற்சியை தான் அவர்கள் நீதிமன்றத்தின் துணையோடு அங்கு செய்கிறார்கள் இதை நாம் அனுமதிக்கவே முடியாது அதனால் நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு அமித்ஷா அவருடைய குரலை குறித்து தான் நீங்கள் கேள்வி எழுப்புகிறீர்கள் அமித்ஷாக்கள் அல்ல அவருடைய அப்பாக்கள் வந்தாலும் தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தமிழர்களும் நாங்கள் இந்த அண்ணன் தம்பியாக மாமன் மைத்தானாகத்தான் பன்னெடுங்காலமாக பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்கிறோம் தாங்கிக்கவே முடியல நீங்க என்ன தப்பு பண்ணீங்க தூங்குங்க அவர் நல்லா சாப்பிட்டு தூங்கி மட்டும்தாமா இருக்காரு அதையே நல்லா பண்ணுன்னு சொல்றீங்க எந்த வகையிலும் பாதிக்கப்படாத ஒரு மனுஷனு பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட நீ சூப்பர்மா இதுக்கு மேல அந்த கட்சியை பத்தி ஒண்ணு இல்லை ஆனா நான் மக்களை குறித்து நான் கவலை கொள்ளுறேன் சகோதரி இங்க நடிச்சு காமிச்சாங்கல்ல அது வந்து தன்னுடைய வயிற்றில் பெற்று ஆளாக்கிய அந்த தாய் தன்னுடைய இரண்டு மகள்கள் இறந்து விட்டார்கள் அந்த நடிகர் தன்னை வீடியோ காலில் தொடர்பு கொண்டு பேசிவிட்டார் அதுவே எனக்கு போதும் நானும் கூட அவருக்காக உயிரை கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்கிற ஒரு அறிவின்மை கூட்டத்தின் ஒரு குடியில் நானும் பிறந்திருக்கிறேன் என்று வெற்றி தலைகுன ஏன் பேசுற என்ட்ட பேசு மணி நல்லா மாத்துட்டீங்க அப்பாவை நீங்க ஐயோ பாவம் அவருக்கு ஒண்ணும் தெரியாது மணி தான் எல்லாத்துக்கும் காரணம் மணி இங்க பாருங்க என் கூட இருந்த எல்லாரும் வளர்ந்துட்டாங்க எல்லாரும் வளர்ந்துட்டாங்க எனக்கு வயத்தரிசில இருக்கு நானும் எத்தனை நாளைக்கு நூத்தி எட்டு மந்திரின்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் ஒரு அளவுதான் நீங்க தயவுசெய்து கட்சி கொடுத்து விடுமோ ஆனால் எடுத்துக்கொண்ட கொள்கைக்காக யாருக்காவது காம்ப்ரமைஸ் என்பதே இல்லை அவர் நினைச்சதை சொல்லியே தீர்வார் அதனால் எவ்வளவு அது நஷ்டம் வந்தாலும் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார் அதனால் அவர் எடுத்துக்கிற கொள்கையில் தீவிர பற்றாளர் நல்ல பழகுகிற நண்பர் குறைச்சலான நிமிஷத்தில் அவ்வளோ வேகமாக வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவார் அதாவது சாதாரண எக்ஸ்பிரஸ் இல்லை அது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஒரு நிமிஷத்தில் அவ்வளோ வார்த்தைகளை வந்து பேசுவார் அப்போல்லாம் நான் நினைச்சிருக்கேன் என்ன சாப்பிட்டுட்டு இவர் பேசுவார் அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு நினைச்சிருக்கேன் தகுதி வாய்ந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகள் கூட இது தவறு இல்லை நம்ம எப்படி வேணுமாலும் நம்முடைய அங்கங்களை நம்முடைய உடல் உறுப்புகளை பொது வெளியில் காமிச்சு வீடியோ வெளியிடலாம் இதை வந்து அதை நிறைய பேர் லைக் பண்ணால் போதும் ஷேர் பண்ணுறாங்க கமெண்ட்ஸில் அதை பற்றி பாசிட்டிவாக அவங்கள பாராட்டி அவங்களுடைய உறுப்புகளை குறித்து புகழ்ந்து எழுதினால் கூட புகழ்ச்சிக்கு உள்ளாக்குற ஒரு தலைமுறையாக மாறி நிற்கிறது இதுதான் நான் சொல்லுகிறேன் இது தமிழ்நாட்டு பண்பியல் கூறுகளுக்கு இது முற்றும் முதலுமாக எதிரானதாக இருக்கிறது கேடி முள்ள மாதிரி முடிச்சு வச்சு பீட்பாக்கிட்டு வழிபறி பாலியல் குற்றவாளி போய் மக்களுக்காக போராடி நீதிமன்றத்தில் நிற்கிறோம் ஆனா நமக்கு ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் இல்லையே பத்திரிகை ஊடகங்களில் நம்மை கொண்டு போய் சேர்க்கவில்லை என்கிற ஒரு வழி இருந்துச்சு அந்த வலிக்கு மருந்திடுவதாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது அதற்காக அந்த நல்ல உள்ளங்களுக்கு நஞ்சாத நன்றி